இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு வெளியான ஜெயம் படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்களுக்கு நன்கு பரிச்சயமானவர் suman shetty. இந்த படத்தில் கதாநாயகனின் நண்பனாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றார். இதனைத் தொடர்ந்து செவன் ஜி ரெயின்போ காலனி திரைப்படத்தில் நடிகர் கிருஷ்ணாவிற்கு நண்பனாகவும் நடித்திருப்பார். இந்த படம் இவரை மேலும் தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்காத வண்ணம் குடியேற்றியது. மேலும் தாஸ், குத்து, தோரணை போன்ற படங்களிலும் நடித்திருந்தார். சமீபத்தில் அவர் தமிழில் அதிகமான படங்களில் நடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி ஒரு காலத்தில் துருதுருவென இருந்த suman shetty இப்பொழுது ஆளே அடையாளம் தெரியாத அளவிற்கு மாறியிருக்கிறார். இந்நிலையில் bigg boss Telugu season ஒன்பது நிகழ்ச்சியில் போட்டியாளராக களமிறங்கியுள்ளார் suman shetty. சமீபத்தில் தான் தெலுங்கில் bigg boss season nine நிகழ்ச்சியில் கோலாகலமாக தொடங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்டு அனைவருக்கும் ஷாக் கொடுத்துள்ளார் நடிகர் suman shetty. தனக்கு ஆதரவு தாருங்கள் என்ற வீடியோ ஒன்றை தனது சோசியல் மீடியா பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார் suman shetty. இவரின் இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் ஜெயம் படத்தில் வந்த காமெடி நடிகரா இது என்று ஆச்சரியத்துடன் பார்த்து வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.